உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம அரசியல் விமர்சகர் சேனல்ல நம்ம தொடர்ந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்புகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டம். இப்போ முதலாவது நான் பார்க்க போற மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். இதுல மொத்தம் ஐந்து பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா கந்தர்வகோட்டை தனி தொகுதி. கந்தர்வகோட்டை தனி தொகுதியில கடந்த முறை பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்க போட்டியிட்டாங்க. அதே போல அதிமுக இங்க நேரடியாக போட்டியிட்டாங்க. அதன் கட்சி வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சின்னதுரை அவர்கள் இங்கு போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் ஜெயபாரதி அவர்கள் போட்டியிட்டாங்க. இவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் சின்னதுரை அவர்கள் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பத்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஜெயபாரதி அவர்கள் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல கந்தர்வகோட்டை தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஆறு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஐந்து சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எட்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல கந்தர்வகோட்டை தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து திமுக தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதாவே சொல்றாங்க. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா AMMK வந்து இங்க கணிசமான வாக்குகளை வந்து அதிமுக வாக்குகளை பிரிக்கிறாங்க. அதனால வந்து திமுக இங்க ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.